Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, inflation பற்றி பார்க்க போகிறோம். பணவீக்கம் அப்படி என்றால் என்ன அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விதத்தில் வந்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு கேட்டுங்க. இப்போ சமீபமாக வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனேன். காலையில் போயிட்டு எப்பயுமே சாப்பிட்ற ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன். அப்போ வந்துட்டு ஒரு பூரி கேட்டேன். வந்து இன்னைக்கு வந்து அஞ்சு ரூபா ஏறி இருப்பா பூரி, பொங்கல், அதுக்கப்புறம் இருக்கிற சில ஐட்டம்லாம் வந்துட்டு அஞ்சு ரூபா ரேட் ஏறி இருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிட்டேன். சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய ஹோட்டல், அது வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஹோட்டல் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய ஹோட்டல், அதோட பெரிய ஹோட்டலுக்கு போனேன். அங்கே போயிட்டு மீல்ஸ் சாப்பிடும்போது என்னாச்சுன்னா, அங்கே வந்துட்டு மீல்ஸ்க்குலாம் பத்து ரூபா ஏறி இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் வந்துட்டு ஒவ்வொரு ரேட் வந்து ஏறி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கப்புறம் கையேந்தி பவன், நம்ம நைட் ஆனால் கையேந்தி பவன் போவோம் பார்த்தீங்களா. அப்போ நைட்டு கையேந்தி பவனுக்கு போய் சாப்பிடும்போது அப்போ வந்துட்டு ஆம்லெட்லாம் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆம்லெட்டு ரேட் ஏறி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி முட்டை ஆப்பம் சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். தம்பி இன்னையிலேருந்து அஞ்சு ரூபா முட்டை ஆப்பத்துக்கு ஏறி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இது எல்லா இடத்துலையும் சொ சொல்லிட்டு சொல்லிட்டு நம்மளை அடிக்கிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தேடி பார்த்தோன்னா கேஸோட ரேட் ஏறி இருக்கு. இது ப்ரைஸ்லாம் வந்துட்டு ஒவ்வொரு ப்ரைஸும் வந்து ஏறி இருக்கு. அதனால அவங்க ஏற்றிருக்காங்க. பணவீக்கம்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதே பொருள் தான், அதே ஜாமான் தான். அவங்க வந்துட்டு போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் வந்துட்டு பணத்தோட மதிப்பு இறங்கியிருக்கு. அதே பொருளை தான் நமக்கு தராங்க. அதே எப்படி சொல்றது முட்டை ஆப்பம் தான், அதே ஆள் தான். அப்போ பணத்தோட மதிப்பு இறங்கியிருக்கு, கேஸோட ப்ரைஸ் ஏறி இருக்கு, அதனால பணத்தோட மதிப்பு இறங்குனுச்சு. இதுதான் inflation. நாங்கள் நமக்கு புரியணும்னா அதே பொருளை அடுத்த வருஷம் நீங்கள் போய் வாங்க போனீங்கன்னா அதுக்கான மதிப்பு வந்து இறங்கியிருக்கும், பணத்தோட வேல்யூ வந்து ஏறி இருக்கும். நீங்கள் வந்துட்டு பத்து ரூபா கொடுக்குற இடத்துல பதினஞ்சு ரூபா இல்லைன்னா இருபது ரூபா கொடுத்தா மட்டும்தான் அந்த பொருளே உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். இதுதான் inflation. இன்னும் உங்களுக்கு நான் சிம்பிளாக புரியணும்னா இப்போ வந்துட்டு அது எப்படி சொல்கிறது, அவங்க மழையினால காய்கறி ஏறி இருக்கலாம். அவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தங்களும் வந்து ஒவ்வொரு ஹோட்டலும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஹோட்டலில் நான் பார்த்ததுக்கு வந்து ஏறி இருக்கு. உங்கள் ஏரியாவில் வந்து ஹோட்டல்லாம் இருந்து ரேட் ஏற்றிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி வந்துட்டு இது மாதிரி வந்து இஷ்யூ வந்து வந்து இந்த மாதிரி இல்லை, எல்லா பொருள்லையும் வந்துட்டு இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ வந்து நீங்கள் மாத்திரை எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சுகர் மாத்திரை, அந்த மாதிரி பிபி மாத்திரை அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போன வருஷம் ஒரு ரேட் இருக்கும், இந்த வருஷம் ஒரு ரேட் இருக்கும். ஏன்னா மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இருக்குது, ப்ளஸ் வந்துட்டு அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஏறும்போது ஒவ்வொன்றிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகும். இங்கே வந்துட்டு என்னடா இங்கே சாப்பாடு தானே ஏறிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு இப்போ ஒவ்வொருத்தர் வந்துட்டு தங்கியிருந்து தான் வேலை பார்ப்பாங்க. ஒரு சில ஊர்லாம் வந்துட்டு போய் தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அங்கே வந்துட்டு அவங்களோட பணத்தில் வந்துட்டு மதிப்பு குறைஞ்சிரும். அவங்க வந்து சம்பளம் வந்து எதிர்பார்ப்பாங்க, இன்னும் நிறைய சம்பளம் கொடுக்குற ஆளுகள்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்துட்டு பணத்தோட மதிப்பு இழக்கும் போது அந்த பணம் வந்துட்டு இன்னும் நிறையா சம்பாரிச்சாதான் அந்த லிவிங்கே வந்து நம்மளால் வாழ முடியும். இதுதான் பணவீக்கம். ஈஸியாக சிம்பிளாக புரியணும்னா நான் எனக்கு எனக்கு புரிஞ்சுக்கிட்டதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
சாரிங்க, சிம்பிளாக ஒரு வேலை வந்துருச்சு, அந்த வேலையை முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த பணவீக்கத்தை வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ஏரியாவில் வந்துட்டு என்னென்ன பொருளோட ரேட்டு ஏறி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு, ஏன்னா மெயினாக வந்துட்டு எல்லாருமே வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நான் ரொம்ப மெயினாக வந்து சாப்பாடு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு நான் விரும்பி சாப்பாடு பார்ப்பேங்கிறதுனால நான் வந்துட்டு உங்களுக்கு சாப்பாடை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்துட்டு அந்த மாதிரி inflation இல் வந்துட்டு போன வருஷத்தோட இந்த வருஷம் ஏறி இருக்கும். அப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்து ஒரே ஒரு கிராம் தான் கோல்டு. ஆனால் அதுக்கு வந்து பணம் வந்து நம்ம ஜாஸ்தியாக கொடுப்போம். போன வாட்டி ஆறாயிரம் ரூபா கொடுத்துருந்தோம், இந்த வருஷம் ஏழாயிரம் ரூபா கொடுக்குறோம். அது மாதிரி தான் ஒவ்வொரு பொருளுக்கும் வந்துட்டு inflation வந்து பாதிக்கப்படும். இப்போ வந்து தக்காளி தக்காளி வந்துட்டு அது ஏறும் இறங்கும் சீசன் வைஸ். இப்போ கோல்டு, சில்வரு, அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ சாப்பாடு ஐட்டங்கள், அதுக்கப்புறம் இது மாதிரி இப்போ ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் வந்து மாறும், நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த inflation ஐ பாதுகாக்கிறதுக்கு தான் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறோம். inflation வந்துட்டு ஒரு ஏழு பர்சன்டேஜ் இருக்குது, எட்டு பர்சன்டேஜ் இருக்குது. அந்த inflation லேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போகிறோம். நீங்கள் பார்த்து ஒவ்வொரு இதில் வந்துட்டு செபி அட்வைசர் கிடையாது நான். அதனால் உங்கள் எதில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுமோ பார்த்து இன்வெஸ்ட் பண்ணி உங்கள் மணியை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.